நாகராஜன் அம்மா வந்துட்டாங்க அம்மா வந்துட்டாங்கன்னு சொன்னார். சில பேர் பேசணும், அம்மா அம்மா தமிழ்நாட்டுக்கு ஒரே அம்மா தான் இருக்க முடியும், அது ஜெயலலிதா அம்மா மட்டும்தான். தேவையில்லை, அக்கான்னு கூப்பிட்டா போதும். இங்கே உங்களது ஆலோசனைகளை கேட்டு உங்களுக்கான நல்லவற்றை செய்து தருவதற்காகத்தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். அதனால் எங்களை உங்கள் சகோதரியாக. இன்னொன்னு ஒரு கோரிக்கை, நான் உள்ள வந்த உடனே நாகராஜன் அம்மா வந்துட்டாங்க அம்மா வந்துட்டாங்கன்னு சொன்னார். சில பேர் பேசணும், அம்மா அம்மா தமிழ்நாட்டுக்கு ஒரே அம்மா தான் இருக்க முடியும், அது ஜெயலலிதா அம்மா மட்டும்தான். தேவையில்லை, அக்கான்னு கூப்பிட்டா போதும். வயசுக்காக சொல்லலை, ஏற்கனவே ஒரு அம்மா இருக்காங்க, அதனால அக்கான்னு தான் எல்லாரும் யூஸ்வலா கூப்பிடுவாங்க நாகராஜன் அவர்கள். அதனால அம்மானா ஜெயலலிதா அம்மா தான், ஒரே அம்மா தான் தமிழ்நாட்டுக்கு. அது மாத்திரம் இல்ல, நேற்று வந்து நாங்க ஒரு 20,000 பொதுக்கூட்டங்கள் ஆரம்பிச்சோம். அப்ப சொன்னேன், அமாவாசை என்று ஆரம்பித்திருக்கிறோம். அமாவாசை என்று அம்மாவோட ஆசை தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று. ஆக அமாவாசையில் அம்மாவின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னேன். அதனால இன்று எல்லா உங்களோட பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நாங்கள் தெரிந்து கொண்டு இந்த தேர்தல் அறிக்கை உங்களுக்கு ஒன்றே ஒன்றை சொல்கிறேன். கனிமொழி அவர்கள் உங்கள் தேர்தல் அறிக்கை என்னன்னு கேட்கும்போது கதாநாயகின்னு சொன்னாங்க. ஏன்ட்ட கேட்டாங்க, உங்க தேர்தல் அறிக்கை எங்க தேர்தல் அறிக்கை அம்மா மாதிரின்னு சொன்னேன். ஏன்னா அம்மாக்கு தான் குழந்தைங்களுக்கு என்ன வேணும், எப்படி வேணும், எந்த நேரத்துல வேணும்னு சொல்ல முடியும். அதனால அம்மாவின் அறிக்கை போல ஒரு அன்னை அறிக்கை போல இந்த அறிக்கை இருக்கும். அதனால நிச்சயமாக நீங்கள் அனைவரும் உங்களது ஒவ்வொரு கோரிக்கையும் பரிசீலிக்கப்பட்டு என்னோடு இந்த குழுவில் சகோதரர் ரவிச்சந்திரன் இருக்கிறார்கள், அண்ணன் அர்ஜுனமூர்த்தி இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரும் நாங்கள் அமர்ந்து மரியாதைக்குரிய அண்ணன் நாகராஜன் அவர்கள் கோரிக்கையோடு தம்பி முருகானந்தம் அவர்கள் எப்பொழுதுமே இந்த பகுதி மக்களை பற்றி தெரிந்து பேசிக் கொண்டிருப்பவர், அவரிடமும் எங்களது கோரிக்கையை வைத்து நிச்சயமாக ஒரு நல்ல தேர்தல் அறிக்கை உங்களுக்கு சமர்ப்பிப்போம் என்று சொல்லி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். தேசிய ஜனநாயக கூட்டணி மக்கள் வயிறு நிறையக்கூடிய கூட்டணி. அதனாலதான் வாழை இலை போடுவதை போல ரெட்டை இலை போட்டு குக்கர்ல நீங்க பயிர் செய்யற சாதத்தை சமைச்சு மாம்பழத்தோட பரிமாறுவதற்காக சைக்கிள்ல எடுத்துட்டு சென்று மக்கள் மனது தாமரை போல் மலரும் போல ரெட்டை இலையை பரிமாறி உங்களை மகிழ்விக்க வருகிறோம் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.